எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
Arur சட்டமன்ற தொகுதியில் மொரப்பூர் ஒன்றியத்தில் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே ஈச்சம்பாடி தடுப்பணை வெள்ளையர்கள் காலத்திலே கட்டப்பட்டது. இந்த தடுப்பணையில் நீரேற்று மூலமாக நீர் எடுத்து ஈச்சம்பாடி நீரேற்று திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என நோக்கத்திலே இங்கே வருகை தந்திருக்கின்றேன். இந்த திட்டம் இங்கே பகுதியில் உள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பயன்பெறுகின்ற திட்டம். கிட்டத்தட்ட 8000 ஏக்கர் கூடுதலாக விவசாயம் செய்யலாம், நிலத்தடி நீர் உயரும். 50 ஆண்டு காலமாக மக்களுடைய கோரிக்கை. கடந்த ஆட்சி காலத்தில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த நேரத்திலே இதை அறிவித்தார். ஆனால் அவருடைய ஆட்சி கடைசி காலத்தில் அறிவித்தார். பிறகு இந்த ஆட்சி காலத்தில், அது இன்னும் சொல்ல போனால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தேர்தலுக்கு முன்பு வாக்குறுதி கொடுத்தார், நாங்கள் வந்தவுடன் இந்த திட்டத்தை நிறைவேற்றுவோம் என்று. இன்று வரை நிறைவேற்றவில்லை, ஒரு துரும்பை கூட எடுத்து வைக்கவில்லை. இப்போ இந்த திட்டத்தோட மதிப்பு கிட்டத்தட்ட 587 கோடி ரூபாய். முதல் முதலாக இந்த திட்டத்தினோட மதிப்பு 260 கோடி ரூபாய் இருந்தது. இது இந்த அணை வந்து 17 அடி இருக்கு. ஆனா இன்னைக்கு 10 அடி தூர்ந்து போயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான் கெப்பாசிட்டி இருக்குது இல்ல. இது போன்ற தருமபுரி மாவட்டத்தில் எவ்வளவு திட்டங்கள் இருக்கு, நிலுவையில் இருக்கு. வாக்குறுதி மட்டும் கொடுத்திருக்கிறாங்க. திமுக மக்களவை தேர்தலுக்கு முன் மீண்டும் வாக்குறுதி கொடுத்தார்கள் 2024. அப்பொழுது கூட இந்த திட்டத்தை பற்றி கவலையே இல்லாத ஒரு ஆட்சி. இந்த திட்டம் மட்டுமில்ல, தருமபுரியில எண்ணேகோல் புதூர் தும்பலி திட்டம் பெரிய திட்டம் அது. அதுவும் இதே தென்பெண்ணையில எண்ணேகோல் புதூர் என்ற ஊர்ல கிருஷ்ணகிரி மாவட்டத்து அங்க பகுதியில அங்க தண்ணி எடுத்துன்னு 52 கிலோமீட்டர்ல தும்பலி அணைக்கு இந்த திட்டம் கொண்டு வரணும், தண்ணி எடுத்து வரணும். எத்தனையோ போராட்டங்கள் நாங்க செஞ்சோம், செய்து அதுவும் கடந்த ஆட்சி காலத்துல 275 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்தாங்க. அதுல அறகுறையா இப்போ ஏதோ ஒரு கொஞ்சம் ஆமை வேகத்துல ஏதோ திட்டங்கள் நடக்கல, இடையில நின்று போச்சு, அவ்வளவுதான். அதே போன்று இந்த மாவட்டத்துல எவ்வளோ அங்க இருக்கின்ற மலைகள் வாயிலாக சிற்றாறுகள் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் தேக்கி வைத்து இந்த பகுதி மக்களுக்கு எவ்வளவு திட்டம், ஆனைமடு திட்டம், பொதியன்பள்ளி திட்டம், தொப்பையார் உபநீர் திட்டம், வாணியார் உபநீர் திட்டம், வள்ளி மதுரை திட்டம், மத்தாளப்பள்ளம் திட்டம், பஞ்சப்பள்ளி ஊரணி திட்டம், எண்ணெய்கோல் புது தும்பலடி திட்டம், ஈச்சம்பாடி திட்டம், சேனைகால் திட்டம், இப்படி எவ்வளவு திட்டங்கள் மக்களுடைய கோரிக்கை வைத்திருக்கிறாங்க. ஆனா அதை பத்தி எந்த ஒரு மூச்சு கூட திமுக அரசு கொடுக்கல. இப்படி இவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி பார்த்ததுல எல்லாத்துக்கும் மேல ஒரு இந்த மாவட்டம் 80 விழுக்காடு மக்கள் பயன்பெறுகின்ற திட்டம் வந்து ஒகேனக்கல் காவிரி தருமபுரி உபரிநீர் திட்டம். இந்த திட்டம் நீரேற்று மூலமாக காவிரியில கடலுக்கு போற தண்ணி ஒரு 3 TMC நீரேற்று மூலமாக இந்த திட்டத்தை இந்த தருமபுரி மாவட்டத்தில் உள்ள கிட்டத்தட்ட 800 ஏரிகள் குளங்களை நிரப்புற திட்டம். அவ்வளவுதான். 800 ஏரி குளங்கள் பக்கத்துல டேம்ல நிரப்புற திட்டம். இது காலகாலமா மக்களுடைய கோரிக்கையா இருக்கிறது. இது எத்தனையோ போராட்டம் பண்ணிட்டோம். 3 நாள் நடைபயணம் நான் பண்ணிட்டேன். அரை நாள் கடையெடுப்பு ஒட்டுமொத்த மக்களும் பண்ணாங்க. 10 லட்சம் கையெழுத்து இயக்கத்தையும் பண்ணோம். என் தலைமையில 50,000 விவசாயிகள் வச்சு போராட்டத்தையும் பண்ணிட்டோம். முதலமைச்சர் அந்த கடந்த முதலமைச்சரும் பார்த்தோம், இப்ப இருக்க முதலமைச்சர் இதுக்கு சம்பந்தமா பார்த்து பேசணும். ஆனாலும் இதை பத்தி எந்த அக்கறையும் இல்லாத திமுக நிச்சயமா மக்கள் கடந்த தேர்தலே புறக்கணிச்சிட்டாங்க. இந்த தேர்தலில் மிக படுதோல்வி திமுக கிடைக்கும். ஏன்னா இந்த மாவட்டத்தை பத்தி ஒரு துளியும் அக்கறை இல்லாத ஒரு அரசு பார்த்துட்டு இருக்கிறோம் நம்ம. முதலமைச்சர் வந்து 2 நாளுக்கு முன்பு இங்க வந்திருந்தாரு, சிப்காட் பார்வையிட போனார். ஏதோ கல்யாணத்துக்கு வந்திருந்தார், அவ்வளவுதான். இடையில சிப்காட்னு இந்த சிப்காட் வருவதற்கு எவ்வளோ போராட்டம் பாட்டாளி கட்சி செஞ்சிருக்கிறது. ஆனா இன்னும் சிப்காட் வரல. முதலமைச்சர் சொல்றாரு, தமிழ்நாட்டுல நாங்கள் 11,32,000 கோடி தொழில் முதலீடு தமிழ்நாட்டில் நடைபெற்று இருக்கிறது என்று ஒரு முதலமைச்சர் வந்து பொய்ய சொல்றார். அதுவும் பொய் தான். அதுல நாங்க வந்து அந்த பொய்யை நாங்க நிரூபிக்கின்ற வகையில ஒரு புத்தகம் நான் தயாரிச்சிருக்கிறேன். நான் அது இன்னும் கொஞ்ச நாள்ல வெளியிட போறேன். நான் இன்னும் சொல்ல போனா 11,32,000 கோடி முதலீடு நடந்திருக்கு தமிழ்நாட்டுல. அதுல 34 லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிருக்குன்னு ஒரு பொய்ய முதலமைச்சர், தொழில் அமைச்சர், நிதி அமைச்சர் மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க. 1 லட்சம் கோடி கூட முதலீடு நடக்கல. அப்படி நான் கேட்கிறேன், அந்த 11,32,000 கோடியில தருமபுரி மாவட்டத்தில் எவ்வளவு முதலீடு நடந்திருக்கு? தருமபுரியில் ஒரு சிப்காட்ல எவ்வளவு முதலீடு நடந்திருக்கு? 4.5 ஆண்டு நீங்க ஆட்சி வந்திருக்கீங்கல்ல, 4.5 ஆண்டு காலத்துல தருமபுரி சிப்காட்டுக்கு எவ்வளவு தொழில் வந்திருக்கு? தொழில்பேட்டை தொழில் நிறுவனங்கள் எவ்வளவு பேர் இங்க முதலீடு செஞ்சிருக்கிறாங்க? ஒண்ணும் கிடையாது. இப்பதான் ரோட போட்டுட்டு இருக்காங்க. இது என்ன ஆட்சி இது? மொரப்பூர் தருமபுரி திட்டத்துக்கு நாங்க எவ்வளவு நான் போராடினேன். நான் எனக்கு முன்பு தொடர்ந்து பாட்டாளி கட்சி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எவ்வளவு போராட்டம் பண்ணியிருக்கிறோம். 19 முறை நான் அமைச்சர்கள் அதிகாரிகளும் பார்த்துட்டு அடிக்கல் நாட்டப்பட்ட 100 கோடி ஒதுக்கிட்டு அடிக்கல் நாட்டப்பட்ட ஒரு திட்டம் இது. என்னன்னு கேட்டா ஒவ்வொரு ஆண்டுக்கும் மொரப்பூர் தருமபுரி ரயில்வே திட்டத்துக்கு 100 கோடி ரூபாய் மத்திய பட்ஜெட் ரயில்வே பட்ஜெட்ல ஒதுக்குறாங்க. 100 கோடி ரூபாய் ஒதுக்குறாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் நிலத்தை கையகப்படுத்தி கொடுக்கல தமிழக அரசு. ஏன்? என்ன பிரச்சனை? ஏன் தருமபுரினா பாவப்பட்ட மக்களா இங்க? ஏன் தருமபுரி புறக்கணிக்கிறீங்க? இப்படி ஒவ்வொரு திட்டத்திற்கும். அதன் பிறகு இந்த தொப்பூர் கணவாய் திட்டம் நானு நம்ம வெங்கடேசன் எம்எல்ஏ மத்தெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு கட்காரியை நான் பல முறை பார்த்திருக்கிறேன். பல விபத்துக்கள் நடந்து இதெல்லாம் சொல்லிக்கிட்டு பிறகுதான் கட்காரி வந்து மத்திய போக்குவரத்து நெடுஞ்சாலை, தேசிய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர், போக்குவரத்து துறை அமைச்சர் அவரை போய் பார்த்து என்ன நட்பு காரணமாக அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து முதல்ல 850 கோடி, இப்ப 920 கோடி ரூபாய் ஒதுக்கீடு வேலை நடந்துட்டு இருக்குது. இப்படி பாட்டாளி மக்கள் கட்சியால் மட்டும்தான் இந்த மாவட்டத்துல வளர்ச்சி வந்திருக்கிறது. இப்படி இந்த சூழல்ல இன்னொரு 4 மாதம் 5 மாதத்துல தேர்தல் வர இருக்கிறது. உறுதியாக மக்கள் என்ன, நான் போற இடத்துல மக்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். இங்க இருக்கின்ற மக்கள், நான் இங்க தருமபுரியில் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள். அடுத்தது 2-3 நாட்களுக்கு முன்பு கோவையில விமான நிலையம் அருகிலே ஒரு பெண் கொடூரமான முறையில பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கின்றார். ஒரு கல்லூரி படிக்கின்ற பெண். தமிழ்நாட்டில சட்டம் ஒழுங்குன்னு எதுவும் கிடையாது, சந்தி சிரிக்கிறது. இந்த சட்டம் ஒழுங்கு முதலமைச்சர் கையில் இருக்கிறது. இது ஏதோ ஜஸ்ட் ஒன் அதர் இன்சிடென்ட்னு சொல்ல முடியாது. 3 பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க. என்னன்னா அவங்க குடிபோதையில இருந்தாங்கன்னு ஒரு காரணம் சொல்றாங்க. குடிபோதையில மட்டும் இல்ல, மற்ற போதைப் பொருட்களும் பயன்படுத்தி இருக்கிறாங்க செய்தி வந்துட்டு இருக்குது. சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவிலே அதிக போதை பொருட்கள் பயன்படுத்துகின்ற மாநிலம்னா பஞ்சாப், அதன் பிறகு கேரளாவா இருந்து இப்போ தமிழ்நாடு தான் முதன்மை மாநிலம். காவல்துறை முதலமைச்சர் கையில் இருக்கு. கடந்த டிசம்பர் மாதம் தான் அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பெண் கொடூரமான முறையில பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட பெண், அதை பார்த்தோம். யார் பண்ணான்னா திமுக காரங்க ஒருத்தன் பண்ணான், மனித மிருகம். ஒரு 4-5 மாதத்திற்கு முன்பு ஆரப்பாக்கம் என்ற கிராமம், கும்மிடிப்பூண்டி அருகில் ஆரப்பாக்கம் கிராமத்தில் 8 வயசு சிறுமி குழந்தை, அதை ஒருத்தன் ஒரு கொடூர மனித மிருகம் அசாம்ல இருந்து வந்து ஆந்திரால வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். அவன் இங்க தமிழ்நாட்டு வந்து அந்த குழந்தைய வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சு ரொம்ப மோசமான ஒரு நிகழ்வு அதெல்லாம். இதுல நிறைய இது போன்ற சம்பவங்கள் வெளியில சொல்ல மாட்டுறாங்க. ஏன்னா அந்த குடும்பம் பேரு போயிடும், அந்த பெண்ணு பேரு கெட்டு போயிடும், இப்படிலாம் சொல்லல. இப்படி அன்றாட நிகழ்வுகளாக பெண்களுக்கு பாதுகாப்புன்னு சுத்தமா கிடையாது. ஏன் பாதுகாப்பு இல்லை? நீங்க அளவுக்கு அதிகமா மது கடைகளை திறந்து மது குடிங்க குடிங்க குடிங்கன்னு சொல்லி தீபாவளியில 789 கோடி 789 3 நாள்ல குடிச்சிருக்கிறாங்க. உங்க அமைச்சர்கள் சாராய மது விலக்கு அமைச்சர்கள் கிடையாது, மது குடிக்கிற அமைச்சர்கள் வச்சிருக்கீங்க. மது குடிக்கிறதுக்கு தூண்டி விடுற அமைச்சர்கள் வச்சிருக்கீங்க. லைட் ஷாப், அந்த ஷாப், இந்த ஷாப் வச்சுக்கிட்டு மதுவால இவ்வளவு பிரச்சனை இருக்கு. போதைப் பொருட்கள் அமெரிக்காவில என்னென்ன போதை பொருள் இருக்கோ, கஞ்சா, காக்கேன், ஹெரோயின், அப்படின்னு கிப்பின் என்னென்ன இருக்குதோ everything you can get it in Tamil Nadu in villages. கிராமத்துல கிடைக்குது, காவல்துறைக்கு தெரியாம யாரும் வைக்க முடியாது. இந்த சூழலால தான் இது போன்ற மனித மிருகங்கள் உருவாக்கப்படுகிறார்கள். இதனாலதான் இது போன்ற சம்பவங்கள் நடக்குது. பெண்களுக்கு பாதுகாப்பு ஒரு துளியும் கிடையாது. இப்படி தமிழ்நாடு மிக மிக மோசமான ஒரு கட்டத்துல இருக்கிறோம். இந்த தேர்தலில் திமுக படுதோல்வி அடைய போகுது, அது மாற்று கருத்தே கிடையாது. நான் 100 நாள் நடைப்பயணத்துல தமிழ்நாடு முழுவதும் நான் பார்த்துட்டேன். மக்களுடைய மனநிலை நான் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறேன். போற இடத்துல திமுக மீது மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். சாதாரண கோபம் கிடையாது. குறிப்பா விவசாயிகள், விவசாய திட்டம் ஒண்ணு கூட செயல்படுத்தல, நடைமுறைப்படுத்தல. பெண்கள் அவ்வளவு கோபத்துல இருக்கு. இளைஞர்கள் 1,30,00,000 இளைஞர்கள் வேலை இல்லாம இருக்கிறாங்க. அவங்களுக்கு வேலை திட்டம் இல்லை. நாங்க ஆட்சிக்கு வந்தா தனியார் தொழில் நிறுவனங்களில் 75 விழுக்காடு வேலை திட்டங்களை உள்ளூர் இளைஞர்களுக்கு நாங்கள் கொடுக்க சட்டம் கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். சட்டம் கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. சட்டத்தையும் கொண்டு வரல, ஒன்னுத்தையும் கொண்டு வரல. 4.5 வருஷம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் கொண்டு வர போறது கிடையாது. இப்படி ஒவ்வொரு துறையிலும் தோல்வி அடைந்திருக்கிறார்கள் திமுக. கல்வித்துறையில படுதோல்வி. ஆனா ஒரு விளம்பரம் மட்டும் கல்வியில் சிறந்தது தமிழ்நாடு விளம்பரம் மட்டும் இருக்கு. சுகாதாரத்துறையில சொல்லக்கூட தேவையில்லை, ஒண்ணுமே நடக்கல. கிட்னி திட்டம் தவிர வேற எதுவும் நடக்கல. அங்க வேளாண் துறை மைனஸ்ல போயிட்டு இருக்கு வளர்ச்சி. தமிழ்நாடு வரலாற்றுல இது வரைக்கும் மைனஸ்ல வளர்ச்சி, வேளாண் துறை வளர்ச்சி போனதே கிடையாது. நீர் பாச திட்டங்கள் இரிகேஷன்னா அதுதான் என்னன்னு கேட்கிற கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. கர்நாடகாவில் ஒரு திட்டத்துக்கு 70,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. அப்பர் கிருஷ்ணா இரிகேஷன் ஸ்கீமுக்கு 70,000 கோடி ரூபாய் ஒரு திட்டத்திற்கு. ஆனா இங்க மொத்தமா தமிழ்நாடு மொத்தமா இது போல இப்ப ஈச்சம்பாடி திட்டம் ஒரு இரிகேஷன் ஸ்கீம் தான் அது. அது மாதிரி எவ்வளவு திட்டங்கள் இருக்கு. அதை பத்தி என்னன்னு கூட தெரியாத முதலமைச்சரும் அதிகாரிகளும் அமைச்சர்களும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். தேர்தல் வந்ததுன்னா மக்களை ஏமாத்தி காசு கொடுத்து ஜெயிக்கணும்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது உறுதியா ஆகாது. அதனால தமிழ்நாடு ஒரு மிக மோசமான ஒரு கட்டத்துல இருக்கிறது. நிச்சயமா மக்களுக்கு ஒரு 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 முடிவு காத்துட்டு இருக்காங்க. தேர்தலுக்கு காத்துட்டு இருக்காங்க. தேர்தல் வந்ததுன்னா திமுகவுக்கு சரியான பாடத்தை போட்டுவார்கள். கேள்வி என்ன இருக்க?
சட்டமன்ற உறுப்பினர் வந்து
அவர் வந்து ஒண்ணு பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது. அவர் எங்க கட்சியிலிருந்து நீக்கிட்டோம், அவ்வளவுதான். அவர் வந்து திருப்பி திருப்பி பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் சொல்லாதீங்க, தயவுசெய்து சொல்லாதீங்க.
சரி, அவர் நேற்று பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து அன்புமணி ராமதாஸ் பத்தி பல உண்மைகள் வந்து எனக்கு தெரியும், என்னை சீண்டினால் வந்து நான் சும்மா விட மாட்டேன் மிரட்டுறாரு.
ஏங்க, அந்த சாக்கடை பத்தி எல்லாம் கேள்வி கேட்க வேண்டாம். அந்த சாக்கடை பத்தி நான் சொல்றது எதுவும் கிடையாது. அவன் எவனா சொல்லிட்டு போட்டாங்க. வேற என்ன நல்லதா தமிழ்நாடு சம்பந்தமா இவ்வளோ சொன்னல நான்.
இப்ப இந்த
சாக்கடை பத்தி திருப்பி திருப்பி வேணுமா? தமிழ்நாடு திட்டம் கொடுங்க, மக்கள் பிரச்சனையை பத்தி பேசுங்களேன். எதுக்கு சாக்கடை பத்தி பேசிட்டு இருக்கீங்க?
பொதுவா பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகள் இல்லைன்னா ஆளுங்கட்சிக்கு எதிராக செயல்படுறவங்க எல்லாம் பிரிஞ்சு இருக்கிற மாதிரி ஒரு சூழல் அரசியல் நிலவுது. இது
இன்னும் ஒரு சில வாரங்களில் பெரிய அரசியல் மாற்றங்கள் தமிழ்நாட்டில் வரும். உங்க கேள்விக்கு பதில் அதிலே சொல்லிட்டேன் நான். உங்க கேள்விக்கு பதில் அதிலே சொல்லிட்டேன் நான்.
சட்டமன்ற உறுப்பினர் வந்து
அவர் வந்து ஒண்ணு பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது. அவர் எங்க கட்சியிலிருந்து நீக்கிட்டோம், அவ்வளவுதான். அவர் வந்து திருப்பி திருப்பி பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் சொல்லாதீங்க, தயவுசெய்து சொல்லாதீங்க.
சரி, அவர் நேற்று பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து அன்புமணி ராமதாஸ் பத்தி பல உண்மைகள் வந்து எனக்கு தெரியும், என்னை சீண்டினால் வந்து நான் சும்மா விட மாட்டேன் மிரட்டுறாரு.
ஏங்க, அந்த சாக்கடை பத்தி எல்லாம் கேள்வி கேட்க வேண்டாம். அந்த சாக்கடை பத்தி நான் சொல்றது எதுவும் கிடையாது. அவன் எவனா சொல்லிட்டு போட்டாங்க. வேற என்ன நல்லதா தமிழ்நாடு சம்பந்தமா இவ்வளோ சொன்னல நான்.
இப்ப இந்த
சாக்கடை பத்தி திருப்பி திருப்பி வேணுமா? தமிழ்நாடு திட்டம் கொடுங்க, மக்கள் பிரச்சனையை பத்தி பேசுங்களேன். எதுக்கு சாக்கடை பத்தி பேசிட்டு இருக்கீங்க?
பொதுவா பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகள் இல்லைன்னா ஆளுங்கட்சிக்கு எதிராக செயல்படுறவங்க எல்லாம் பிரிஞ்சு இருக்கிற மாதிரி ஒரு சூழல் அரசியல் நிலவுது. இது
இன்னும் ஒரு சில வாரங்களில் பெரிய அரசியல் மாற்றங்கள் தமிழ்நாட்டில் வரும். உங்க கேள்விக்கு பதில் அதிலே சொல்லிட்டேன் நான்.